வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள். இந்த நவம்பர் மாதத்துல கிரகங்களின் கோச்சார அடைவுகள் பார்த்துட்டு இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த நவம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான மாதம். இந்த வருடம் முடியறதுக்கு இன்னும் ஒரு 2 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில இந்த வருடத்தின் இறுதியில எல்லா கிரகங்களுமே தன்னுடைய நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதனுடைய முதல் வரிசையில அந்த குரு பகவான் கடக ராசியில இருக்கிறார். இந்த நவம்பர் மாதம் இவர் 12ஆம் தேதி பாத்தீங்கன்னா தன்னுடைய தன்மையை வக்ரத்தன்மையாக மாற்றிக்கொள்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து கன்னி ராசியில அந்த சுக்கிரன் பகவான் நீச்சமாக இருக்கிறாரு. மாதத்தின் முதல் 2 நாள்லயே பாத்தீங்கன்னா 3ஆம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து தன்னுடைய சொந்த வீடான அந்த துலாம் ராசிக்கு அந்த சுக்கிரன் பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியன் நீச்சமாக இருக்கிறார். இவர் 17ஆம் தேதி நவம்பர் மாதம் அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய 2 கிரகங்கள் பாத்தீங்கன்னா செவ்வாயும் புதனும் இருக்கு. இந்த செவ்வாய் புதன்ல பாத்தீங்கன்னா புதன் ஆகப்பட்டவர் 10ஆம் தேதி தன்னுடைய தன்மையை வக்கரத்தன்மையாக மாற்றிக்கொள்கிறார். அந்த வக்கரத்தன்மை பெற்றதுனால திரும்ப ரிவர்ஸ்ல அந்த புதன் பெயர்ச்சி ஆகிறார் துலாம் ராசிக்கு. 24ஆம் தேதி அந்த பெயர்ச்சியாகப்பட்டது இருக்கு. இந்த காலகட்டத்துல கும்ப ராசியில இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் அடுத்த மாதத்தின் முதல் இந்த மாதத்துல முதற்கட்டத்துல பாத்தீங்கன்னா சனி வக்கரத்தன்மையோடு தான் இருக்கிறாரு. மாதத்தின் இறுதியில 28ஆம் தேதி நவம்பர் மாதம் சனி 5 மாதம் கழித்து தன்னுடைய தன்மையை இயல்பு நிலைக்கு மாற்றுகிறார், வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்க போகுது. நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் இந்த ஒரு மாதத்துல நிறைய ஒரு நிவர்த்தியை கண்டிப்பாக பெற போறாங்க. அது என்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். கடக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே உச்சம் பெற்று இருக்கிறதுனால இந்த நவம்பர் மாதம் அதிகப்படியான ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த கடகராசி என்பர்களுக்கு குரு பகவான் பாத்தீங்கன்னா பாக்யாதிபதி கூட. அந்த பாக்யாதிபதி உங்களுடைய ராசியின் மீது பயணிக்கிறார். இது ஜென்ம குருவாக பயணிக்காட்டிலும் ஒரு அதிசாரம் பெற்ற ஒரு குருவாக பயணிக்கும் போது கண்டிப்பாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு வருமான வளர்ச்சியை கொடுக்கறதுக்குண்டான ஒரு நேரம். முதல்ல அவர் செய்யக்கூடிய ஒரு நேரம் விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய அந்த ஆறாம் வீட்டு அதிபதியே கூட அந்த ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ராசி மீது பயணிக்கும் போது வேலை சம்பந்தப்பட்ட நிறைய ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கறதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்புகள் வருவதற்கும் நீங்க இருக்கக்கூடிய வேலைகள்ல நல்ல ஒரு சூழ்நிலைகளை மாற்றி அமைப்பதற்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய வேலைகளுக்கு தகுந்த மாதிரியான ஒரு அங்கீகாரத்தை அந்த அலுவலகத்துல இந்த கடகராசி என்பர்கள் பெறுவதற்குண்டான ஒரு நேரம். நிறைய ஷார்ட் டெம்பரா இருப்பாங்க இந்த கடகராசி என்பர்கள். பாத்தீங்கன்னா யாராவது ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை புரிஞ்சுக்காம சட்டுன்னு கோவப்படக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. அது ரொம்ப கொஞ்ச நேரம், அதாவது இன்னைக்கு சொல்றத நாளைக்கு தான் ரியலைஸ் பண்ணி அத ஒரு புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது இந்த கடகராசி என்பர்களுக்கு எப்போதுமே இருக்கும். அந்த அலுவலகத்துல வேலை பார்க்கக்கூடிய அந்த கடகராசி என்பர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இவங்களோட சேர்ந்தவங்க தப்பு பண்ணாம இருக்கும் போதே அவங்கள பத்தி அவங்க கிட்ட தேவையில்லாம குறை சொல்றது, இதனாலலாம் நிறைய பிரச்சனைகளை இந்த கடகராசி என்பர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ இது எல்லாமே நிவர்த்தி அடைஞ்சாச்சு. இனிமேல் இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் இந்த கடகராசி என்பர்களுக்கு முழுமையாக வராது. ஏன்னா உங்களுடைய ராசியில அந்த குரு இருக்கிறதுனால கண்டிப்பா ஒரு உயர்ந்த அந்தஸ்து, ஒரு அங்கீகாரம், உங்களுடைய வேலைக்கு உண்டான ஒரு தனித்திறமைக்கு உண்டான ஒரு அங்கீகாரம், இதெல்லாமே இந்த கடகராசி என்பர்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டம் சில கடன்களை வாங்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய சொந்த வீட்டு ரெனோவேஷன் விஷயத்துக்காக சில கடன்களை பர்சனல் லோன் போட்டோ இல்ல டாப் அப் பண்ணியோ இந்த மாதிரியான அந்த ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட சில விஷயங்களுக்காக நீங்க கடன் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டம் திருமணம் ஆகி குழந்தை இல்லாத நபர்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் அந்த குரு பகவான் உச்சமாக இருந்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்தை தொழில் சார்ந்த ஒரு வாய்ப்புகள் வரும். ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க நிறைய கடகராசி என்பர்கள். பாத்தீங்கன்னா உணவு தொழில் சார்ந்த சில தொழில்களை பண்ணிட்டு இருப்பீங்க. அதுலயே ரீட்டைல் பிசினஸ் தான் அடிக்கடி பண்ணுவாங்க. அதாவது ரீட்டைல் ஷாப்பு, அடுத்து பாத்தீங்கன்னா பொருட்களை வாங்கி விற்கிறது, ஆன்லைன் ட்ரேடிங், இதெல்லாமே இந்த கடகராசி என்பர்கள் அதிகமாக ஒரு செய்யக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. இவர்களுக்கு அந்த ஆன்லைன்ல செய்யக்கூடிய அந்த தொழிலாகப்பட்டது நல்ல வளர்ச்சியை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆன்லைன் சார்ந்த துறைகள்லாம் இருக்கு. நீங்க ஏதோ ஒரு பிசினஸ் பண்றீங்க, அதே ரீட்டைல் பிசினஸா இருக்கலாம், இல்ல கன்சல்டன்சி சர்வீசஸா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஆன்லைன் சார்ந்து போகும்போது அதுல நிறைய வளர்ச்சிகளையும் உங்களுக்கு உண்டான ஒரு கிளையன்ஸையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதே மாதிரி ஹெச்ஆர் கன்சல்டன்டா இருக்கிறாங்க இந்த கடகராசி என்பர்கள். நிறைய கடகராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா ஹெச்ஆர் கன்சல்டன்டா தான் இருப்பாங்க. இவர்களுக்கு இவர்களினுடைய துறை சார்ந்த வளர்ச்சிகள் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய கடகராசி என்பர்கள் அந்த சைக்காலஜி சம்பந்தப்பட்ட சில தொழில்கள்லையும் வேலைகள்லையும் இருப்பாங்க. அதாவது இந்த மாதிரியான மனநல மருத்துவராகவும், இல்ல பாத்தீங்கன்னா தேவையில்லாத வாழ்க்கையில தன்னுடைய வாழ்க்கையை முறிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சூசைடு அட்டம்ப்ட் கேஸ கவுன்சிலிங் செய்யக்கூடிய ஒரு கவுன்சிலராகவும் இருக்கக்கூடிய ஒரு நண்பர்களாக தான் இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. இந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு அருமையான வளர்ச்சி, உங்களுடைய தொழில் சார்ந்து துறை சார்ந்த ஒரு வளர்ச்சியையும், அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க அடுத்த கட்ட ஒரு உயர்வையும் பெறுவதற்குண்டான ஒரு நேரம் தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு. அடுத்து குடும்பம் சார்ந்த நல்ல ஒரு விஷயங்களும் நல்ல ஒரு மாற்ற அமைப்புகளும் ஏற்படுவதற்குண்டான ஒரு தருணம். காதல் போன்ற விவகாரங்கள்ல சில பிரச்சனைகள் இருந்தாலும் காதல்ல பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு கோபம் அப்படின்றது இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்கும். எதுவுமே புரிஞ்சுக்காம சட்டு சட்டுன்னு கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் அதான் முதல்லயே சொன்னேன், எந்த விதமான ஒரு விஷயத்தையும் உடனே புரிஞ்சுக்கக்கூடிய, உடனே கிரகிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது இந்த கடகராசி என்பர்களுக்கு கிடையாது. ஆனால் அதை ஒரு ரொம்ப ரொம்ப நேரம் கழிச்சு ரியலைஸ் பண்ணி தன் தவறை உணர்ந்து அதற்குண்டான சில விஷயங்களையும் செய்பவர்களாக தான் இந்த ராசி என்பர்கள் இருப்பாங்க. அதனால அந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தேவையில்லாத முடிவுகளை எடுத்து பிரிஞ்ச இந்த காதல் உறவுகள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த நவம்பர் மாதம் இருக்க போது. வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப்ன்ற ஒரு வாய்ப்புகளும் இல்ல இன்டர்ன்ஷிப் அப்படின்ற மாதிரியான சில அமைப்புகளும் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஒரு இன்டர்ன்ஷிப் கிடைச்சிருச்சுன்னா நான் அடுத்தடுத்து நல்ல ஒரு டெவலப்மெண்ட் அப்படின்றது வந்துரும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த இன்டர்ன்ஷிப்புக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அப்படின்றது இந்த நவம்பர் மாதம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.